வணக்கம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் நமோ பகவதே ஏகதம்ஷ்டாய ஹஸ்திமுகாய லம்போதராய உச்சிஷ்ட மகாத்மனே ஆம் ப்ரோம் ஹ்ரீம் கம் கே கே ஸ்வாகா. நாயகனை வணங்கி எல்லா அனைவருக்கும் வணக்கம். என் பேர் செந்தில்வேல் முருகன். என்னோட ஊர் வந்து சிவகாசி. நான் அச்சுத்தொழில் பிரிண்டிங் பண்ணி கொடுத்துருக்கேன். டெக்ஸ்டைல்ஸ்க்குரிய பாக்ஸஸ், பேக்கேஜிங் பாக்ஸ், திருப்பூருக்குரிய பாக்ஸஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கேன். என்னுடைய அட்சயலக்கண பத்ததி அந்த ஜோதிட முறையை நான் இப்போ பேசிக் கிளாஸ் படித்து முடிச்சிருக்கேன். pothuvudaimoorrthy ஐயாவுக்கு ரொம்ப சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். இந்த ஜாதகம் நம்மளை படிக்க முடியுமா என்று நினச்சிட்டு இருந்தவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக அமைஞ்சது. 5 நாள் 10 நாளுக்குள்ளே ஜாதகம் படிச்சிடலாம், 15 நாளுக்குள்ளே ஜாதகம் படிக்கலாங்கிறது வந்து மிகப்பெரியது. அதுவும் 4:30 to 6:30 எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு இதை மைண்டில் வாங்கினா அதில் நம்ம சக்ஸஸ் கண்டிப்பாக அடைவோம். எனக்கு சின்ன வயசுலேருந்தே ஒரு ஆன்மீகத்தில் ஒரு ஈடுபாடு உண்டு. ரெண்டாவது வந்து ஜோசியம் கொஞ்சம் ஓரளவு தெரியும். கட்டங்கள் என்ன, ராசிகள் என்ன, கரணங்கள் என்ன, யோகங்கள் என்ன, கரணநாதன் யார், எந்தெந்த இது, அதெல்லாம் தெரியும். இந்த இடத்துல இருந்தால் இந்த மாதிரி இருக்கணும் ஓரளவு பேசிக்காக தெரியும். அதுக்காக ரொம்ப தெரியும்லாம் சொல்ல மாட்டேன். இது எனக்கு திரும்ப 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 வீட்டிலேயே சொல்லுவாங்க, என்ன ஜோசியம் மாதிரி பார்த்துட்டு இருக்க, இதெல்லாம் சரி வராது வைக்காதுன்னு சொல்லி நிறைய தடவை எங்கள் அப்பாட்டையும் எங்கள் அம்மாட்டையும் வருஷம் வாங்கியிருக்கேன். ஆனால் பார்த்தீங்கன்னா என்னோட பழக்கங்கள் எல்லாமே அமைஞ்சது வந்து எல்லாமே ஒரு குருமார்கள் தான் அமைஞ்சாங்க. ஒரு ஜோசியர், ஒரு ஆன்மீகவாதிங்க, அவங்கள்ட்ட தான் என்னுடைய பழக்கங்களே அப்படியே மாறி மாறி வந்துச்சு. ஏன் நம்மளுக்கு இந்த ஆன்மீகம் ஜோசியம் பழக்கம் வருதுன்னு சொல்லி எனக்கு அது புரியல. ஆனால் கஷ்டங்கள் மேலும் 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 வந்துங்க. ஒரு 10 வருஷம் நல்லா இருப்போம், ஒரு 6 வருஷம் நல்லா இருப்போம், ஒரு 10 வருஷம் நல்லா இருப்போம். அப்போல்லாம் நல்லா இருந்தப்போ இதுதான் காரணம் அதுதான் காரணம்னு சொல்லி நம்ம உண்மையிலேயே அட்சயலக்கண பத்ததி படிக்கிற வரைக்கும் நினச்சிக்கிட்டு தான் இருந்தேன். ஆனால் அது எல்லாத்துக்குமே கிரகங்கள் தான் காரணம். நம்ம வந்து கடகராசி பூச நட்சத்திரத்தில் பிறந்த நான், சிம்ம லக்கணமான நான், எல்லாமே ஆட்சியாக இருக்குது, எல்லாமே இதாக இருக்குது, ஏன் நம்மளுக்கு இந்த இது வரல, ஏன் பக்கத்தில் எல்லாத்துக்கும் ஒருவருக்கு நல்லா நடக்குது அப்படிங்கிறத நிறைய நினச்சிருக்கேன். மனசில் கொஞ்சம் வருத்தத்தோடயே இருந்திருக்கேன். ஏன் நம்ம எத்தனை தடவை போராடினாலும் எந்திரிக்கிறோம் மறுபடியும் கீழே விழுறோம், எந்திரிக்கிறோம் மறுபடியும் கீழே விழுறோம் அப்படின்னு. அப்போதான் தெரிஞ்சது அட்சய லக்கண பத்ததியை பற்றி தெரிஞ்சப்ப பார்த்தோம்னா லக்கணம் வளரும் அப்படிங்கிற ஒரு இது தெரிஞ்சது. இப்போ என்னோட அட்சய லக்கண புள்ளி வந்து மகர ராசி, திருவோணம் 2ஆம் பாதம் நடந்துக்கிட்டு இருக்கு. நான் அந்த அட்சய லக்கண பத்ததி எப்படி பார்த்தேன்னா, ஒரு நாள் ஃபேஸ் ரொம்ப சிரமம், ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பு போன வருஷம் அதே நவம்பர் மாதம் ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பை நான் சந்தித்தேன். அதெல்லாம் ஆசாசியாக கட்டின ஒரு மிகப்பெரிய ஒரு இதை வந்து நான் இழந்தேன். ஆனால் இழந்தேங்கிறது வந்து வருத்தம் தான். பட்டு வந்து பக்குவப்பட்ட மனசை பக்குவப்படுத்திக்கிட்டேன்.
என்ன அந்த ஒரு பக்குவப்படுவோம், அந்த பக்குவப்படுற மனசு கொஞ்சம் இருந்தது. கஷ்டம், நல்லது கெட்டதுலையும் நல்லதும் நடந்தது. அந்த மாதிரி இருக்கும்போது தான் வீட்டில் ஒரே பிரச்சனைகள், மனைவிகள்லேருந்து பிரச்சனைகள், பெரியவங்க நம்ம வந்து அப்பா அம்மா, அப்பா வந்து எல்லாமே கைட்னஸ் நல்லா பண்ணுவாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து இந்த ரிஸ்க் இருக்க அப்படிங்கிற நம்ம கொஞ்சம் எதனால ரிஸ்க் எடுப்போம். இந்த குருட்டு ரிஸ்க்குன்னுப்பாங்க, குருட்டு தைரியம், அசால்ட்டு தைரியம்பாங்க. அந்த அசால்ட்டு தைரியத்தினால நிறைய நல்லது நடந்திருக்கு, இழப்புகளும் இருக்கு, ஈடுகட்ட முடியாத இழப்புகள். நம்ம ஊரை விட்டே போயிருவோமா இல்லாட்டி வேற ஏதாச்சும் அப்படின்ட்டு இருந்தோம். ஆனால் எனக்கு வந்து உடன்பாடு என்னன்னா, நம்ம ஊரை விட்டு போய் நின்ன இடத்துல ஜெயிக்க, விழுந்த இடத்துல தான் நம்ம தேட முடியும். நம்ம என்ன செஞ்சோம் தப்பை உணர்ந்துட்டோம்னாலே அதுக்கடுத்த ஒரு சொல்யூஷன் கிடைச்சிடும். அந்த மாதிரி தேடிக்கிட்டு இருக்கும்போது ஃபேஸ்புக்கில் பார்க்கும்போது தான் அட்சய லக்கண பத்ததி அப்படிங்கிற இந்த ஜோதிடத்தை முறையை நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் நான் வந்து லாகின், நான் வந்து யூடியூப்பில் போய் pothuvudaimoorrthy ஐயா அவங்க தான் இது பண்ணியிருக்காங்க. இப்போ ஆராய்ச்சி பண்ணி 2019 வந்து 15 வருஷம் ஆராய்ச்சி பண்ணி அவங்க இந்த மாதிரி 15 வருஷம் ஆராய்ச்சிக்கு அப்புறம் இவங்க இது பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு தேடிக்கிட்டே இருக்கும்போது தான் எங்கள் ஊரில் ALP Kalimuthu sir இருக்காங்க. அவங்க தான் ALP ஆசிரியர் யார் இங்கே இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நாள் யூடியூப்பில் வரும்போது அவங்களோட ஸ்பீச் வந்தது. அதுக்கப்புறம் ஐயாவோட ஸ்பீச்சை கேட்டேன். கடவுள் இருக்காரா இல்லையான்னு சொல்லி நான் நிறைய தடவை நினச்சிருக்கேன். ஏன் நமக்கு கடவுள்? ஆனால் 5 நிமிஷம் நினைப்பேன், அப்புறம் அப்படியே சரி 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 ரைட் ஓகே, நம்ம இது நடந்து போகலாம், நம்மளுக்கு இனிமேல் நல்லாயிருக்கும் இந்த மன இதுலேயே போயிட்டோம். அந்த மன தைரியம் தான் இப்போ இன்னைக்கு காப்பாற்றி எங்கள் அம்மா கொடுத்தது, எங்கள் அப்பா கொடுத்தது மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். இந்த பிரபஞ்சத்துக்கு நான் ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது ஐயா சொன்னாங்க, லக்கணம் வளரும் அப்படிங்கும்போது நீங்கள் பிறக்கும்போது 0 to 10 ஒரு லக்கணம் இருக்கும். நீங்கள் பிறப்பின் லக்கணம் வந்து 0 to 10. அந்த வருஷம் வரிசையாக 40 வயசுனா 4 லக்கணம் நான் தள்ளி போட்டு பாருங்க. அதுக்கப்புறம் சரி ரைட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு உடனே அட்மினை கான்டாக்ட் பண்ணேன். இந்த மாதிரி வாட்ஸ்அப் பண்ணிச்சு, அவங்க கால் பண்ணாங்க. கால் பண்ணோடனே இந்த மாதிரி இது பண்ணுற அரசியல் இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி இந்த கரண்ட் நடத்திட்டு இருக்க கோர்ஸில் வந்து சேர்ந்தேன். அதில் வந்து உள்ளே வந்து பார்த்தோன்னே ஃபஸ்ட்டு நாள் சாந்தகுமார் சார், உண்மை சாந்தகுமார் சாரும் சரி, சாந்தி தேவி மேடம்னாலும் சரி, சத்யா மேடம்னாலும் சரி, உமா வெங்கட் மேடம், அதுபோக பிரியா மேடம், ராஜா சார், ரகுபதி சார், எல்லாருமே வந்து உண்மையிலேயே எக்ஸலண்ட். ஒவ்வொரு விஷயத்திலையும் ஓரளவு நல்லா. அதே மாதிரி நம்ம நண்பர்கள் ஒவ்வொருத்தருக்கும் கேள்வி கேட்கறது, அவங்களோட அனுபவங்கள் அனுபவ ரீதியாக பகிர்ந்துக்கிட்டது ரொம்ப. இத்தனை ஜாதகம் நம்மளால் பார்க்க முடியுமா? 100 ஜாதகம் 200 ஜாதகம் எங்கே போய் கேட்போம்? இந்த கிளாஸில் படித்து ஒரு 100 ஜாதகம் நம்ம பார்க்கறது, ஒரு ஆய்வுக்கு எடுத்துக்கிறது, நம்ம பேசாமல் இருந்து பார்த்தாலே போதும், என்ன விவரம் தெரியுது. 6 8 10 12 இதுதான், வேற ஒன்றுமே இல்லை. அந்த இதில் படித்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கால்குலேஷன் ஐயா வந்து நமக்கு மிகப்பெரிய ஒரு மென்பொருளை உருவாக்கி கொடுத்துருக்காங்க. சாஃப்ட்வேர். அந்த சாஃப்ட்வேர் வந்து உண்மையிலேயே அமேசிங். கால்குலேஷன் போட வேண்டியதில் ஒன்றும் கூட சுவிட்சை தட்டிவிட்டா மோட்டர் வர மாதிரி ஆன்சர்ஸ் வந்துடுது. அந்த ஆன்சர்ஸ்லேருந்து நம்ம எப்படி பலன் பார்க்குறோம் அப்படிங்கிறத வந்து நான் வள வளன்னு கொஞ்சம் பேசுவேன். ஆனால் அச்ச போது எது வேணும் எது வேண்டாம் இதை மட்டும் நம்ம பேசினாலே போதும். நம்மளுக்கு நல்லா இருக்கிறத பற்றி பேச வேண்டாம். நம்மளுக்கு எது ட்ரபுளாக இருக்கோ அது 6, 8, 10, 12 இந்த கிரகங்கள் இருக்கக்கூடாது. 8ஆம் இடத்துல இருந்துச்சுன்னா இந்த மாதிரி செய்யும், 6ஆம் இடத்துல இருந்துச்சுன்னா இந்த மாதிரி செய்யும். அந்த 6ஆம் இடத்து, 8ஆம் இடத்து, 10ஆம் இடத்து, 12ஆம் இடத்துல இருந்தாலும் இது செய்யும். ஆனால் இந்த அட்சயலக்கண பத்ததியில் மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் என்னன்னா, இந்த கிரகங்கள் என்ன தவறு செய்தாலும் அதை எப்படி நம்ம மாற்றிக்கிட்டு நம்ம லைஃப்பை இருக்கும் அதோட தாக்கத்தை குறைக்கலாம் அப்படிங்கிற வழிமுறையும் அந்த பரிகாரத்தையும் அவங்க சொல்லிக் கொடுக்குறாங்க. ஒரு இது நடக்கிற ஒரு கோர்ட்டுக்கு போங்க, அஷ்டமத்து இருந்துச்சுன்னா, அதே மாதிரி 6ல் வந்தால் தீராத நோய்க்கு வந்துச்சுன்னா மருத்துவமனைக்கு ஆக்சிடென்ட் இருக்கவங்கள போய் பாருங்க. இந்த மாதிரி மாறத்துக்கு உண்டான யாராச்சும் இறந்தவங்களுக்கு ஆனால் உதவி செய்யுங்க, அடக்கம் பண்ணுறதுக்கு உதவி செய்யுங்க. 6ஆம் இடத்துல தீரக்கூடிய நோய் இருந்தால் நம்ம ஒரு மெடிக்கல் ஷாப்பில் போகிறோம், மாத்திரை வாங்குறோம், ஒரு ஆளோட போகிறோம், மாத்திரை வாங்குறோம். அப்படியே ஒரு ஒரு வழக்கு, ஒரு போலீஸ் கேஸ் வரப்போகிறதுனால போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் போய் நம்ம ஒரு டீ குடிச்சா சரியாக போகணும். இதெல்லாம் வந்து ஒரு உண்மையிலேயே ஒரு இது வரைக்கும் யாரும் அப்படி சொல்லிக் கொடுக்கல. பரம்பரத்துலேயும் சரி, நான் உண்மையாக சொல்லுவேன், நான் அதுக்குலாம் ஒன்றும் இல்லை. அது இவ்வளோ பெரிய ஒரு ஆராய்ச்சியை பண்ணி தனக்கு மட்டும் நல்லது வரக்கூடாது, நம்மளை சார்ந்தவங்க எல்லா அனைவருக்கும் இதை போய் சேரணும்னு சொல்ல pothuvudaimoorrthy ஐயாவுக்கு ரொம்ப நன்றி. அதுபோக அவங்க ஆசிரியர்கள் அவ்வளோ அழகாக ட்ரைன் பண்ணி வச்சிருக்காங்க. குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரி, அம்மா இங்கே வா ஆசிரமத்துக்கு தான் தாங்கிற மாதிரி அவ்வளவு நல்லா பண்ணி வச்சிருக்காங்க நம்மளுக்கு ஒரு சப்ஜெக்டை. இந்த சப்ஜெக்ட்டுங்கிற கர்மா, கர்மா பற்றி சொன்னால் 3 கர்மா: நிகழ்காலம், எதிர்காலம், கடந்த காலம். இந்த 3 இது இருக்கு. இந்த கர்மாவை நம்ம எப்படி சரி பண்ணலாம்னு சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு எங்கள் அப்பாவுக்கும் ஆகவே ஆகாது. நான் எங்கள் அப்பா மேலே என்ன, அப்பா நல்லா பாசமாக இருப்பாங்க. ஆனால் ஒரு காலத்துல 10 வருஷமா அம்மா இருந்ததுக்கப்புறம் 2019 அம்மா கொரோனா டயத்தில் இருந்தாங்க, 2019 20ல இருந்தாங்க. ஆனால் அந்த இறந்த இதுலேருந்து எங்கள் அம்மா என் மேலே கொஞ்சம் பாசத்தோட எங்கள் அப்பா என் மேலே ரொம்ப கோபமாக இருக்காரு, ஏன் இப்படி இருக்காரு, நம்ம பிடிக்கலையோ, ஏன் நம்ம மூத்த பையனை வந்து பிடிக்கலையோன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டிருக்கேன். ஆனால் அதை பார்த்தவொடனே தான் தெரிஞ்சுக்கிடுச்சு, எங்கள் அப்பா அது சான்ஸே இல்லை, அப்பா எதிரியா மாதிரி தான் இருந்தாங்க. ஆனால் அது நம்ம தவறு இல்லை, கடந்த காலத்தில் நம்ம செஞ்ச கர்மா, தகப்பனம் செய்த விட்ட இதனால நம்மளுக்கு அந்த இது வந்திருக்கு. அதுக்கப்புறம் எங்கள் அப்பாட்ட சொல்லிட்டு, ஆனால் அவர் சொன்னா என்னடா திரும்பி இப்படி பண்ணுற அப்படின்பாங்க. நான் சரியாத மாதிரி அப்பா நல்லா இருக்கீங்களாப்பா என்னப்பான்னு சொல்லி நான் பேசிக்கிறேன். கோவமே பட்டிருக்கேன். எங்கள் அப்பா நான் இது வரைக்கும் சின்ன வயசுலேருந்து நான் வந்ததே கிடையாது. எங்கள் அப்பானா அவ்வளோ எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் அடிப்பார், என்ன அடித்தாலும் கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் கூட எங்கள் அப்பாட்ட அடி வாங்கியிருக்கேன். ஆனால் நான் அதை பெருசாக எடுக்கல, நான் உட்காந்துக்கிட்டே இருப்பேன், அவரை விட்டு எங்கேயுமே போக மாட்டேன். ஆனால் அவ்வளோ தூரம் இந்த அப்பாவை ரொம்ப பேசிட்டுமே அப்படிங்கிற ஒரு வருத்தம், மிகப்பெரிய வருத்தம் எனக்கு இருந்தது. அது கிரக நிலைகள் நம்மளை இறக்கிடுச்சு.
ஆமாம், அதுக்கு வந்து நான் எங்கள் அப்பாட்ட மானசீகமாக மன்னிப்பு கேட்டுக்கிறேன், பிரபஞ்சத்துக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஐயாவுக்கு மிக்க நன்றி. இந்த அட்சயலக்கண பத்ததி அப்படிங்கிறது வந்து அட்வான்ஸ் கிளாஸ், அடுத்த கிளாஸ் நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன், என்னைக்கு ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு மிகப்பெரிய ஒரு இதை என்னுடைய வாழ்வில் மாற்றம் இருக்கும், என் குடும்பத்தை மாற்ற முடியும், என்னோட பிரச்சனைகளை மாற்ற முடியும். எவ்வளவோ பிரச்சனைகள், கழுத்துக்கு மீறிய பிரச்சனைகள், தலைக்கு மீறிய பிரச்சனைகள் மூழ்கி இருந்தாலும் நீந்தி வந்துட விடலாம் என்ற நம்பிக்கையோட இந்த அட்சயலக்கண பத்ததி எனக்கு ரொம்ப ஒரு உதவியாக இருக்குது. இதை நான் pothuvudaimoorrthy ஐயாவுக்கு நான் சொல்கிறது, எனக்கு அவர் ஆசீர்வாதம் பண்ணுங்க, நான் கண்டினியூஸாக பண்ணுவேன். ஆனால் எது எடுத்தாலும் 15 நாள் செய்வேன், 15 நாள் அசால்ட் ஆயிரும். வேகமாக சுறுசுறுப்பாக செய்வேன், அப்புறம் அசால்ட் ஆயிரும். ஆனால் எதிர்ச்சிடும், ஓடுவேன் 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 ஓடுவேன், அந்த மாதிரி இருக்குது. எனக்கு இப்போ நம்பிக்கை வந்துருச்சு. இதெல்லாம் நம்ம கற்றுக்கிட்டோம்னா, இன்னும் அட்வான்ஸ் போய் எல்லாம் பண்ணிட்டோம்னா, இன்னும் ஸ்டேபிளாக நின்று நிதானமாக நிறுத்தி என்னுடைய வாழ்க்கையும் கடைசி இப்போ 47 வயசு, 46 வயசு முடிஞ்சு 47 வயசு ஆக போகுது. 47, ஆமாம், 47 வயசு முடிய போகுது, கம்ப்ளீட் ஆக போகுது. இது வந்து நான் இன்னும் நல்லா வருவேன்னு சொல்லி எனக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை இருக்குது. நிதானத்தை கடைப்பிடிச்சி இன்னும் வர காலத்தை நல்லா சந்ததியர்கள் எல்லாத்துக்கும் நல்லா ஒரு மிகப்பெரிய ஒரு இதை சொல்லி வர்றதுக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். இதுக்கு இதனை ஏற்படுத்தி கொடுத்த pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி, நன்றி, நன்றி.